Maniratnam Tamil Cinema வை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து சென்ற இயக்குனர். இவரை பார்த்து இயக்குனராக வேண்டும் என ஆசையில் கிராமத்தில் இருந்து பெட்டி படுக்கையை தூக்கி கொண்டு சென்னைக்கு வந்தவர்கள் பல பேர். இன்று இருக்கும் பெரிய ஹீரோக்கள் பல பேரை வளர்த்து விட்டவரே maniratnam தான். மார்க்கெட் இல்லாத ஹீரோக்களையும் கம்ப கொடுத்து காப்பாற்றி இருக்கார். முதல்ல நம்ம மாதவன். மின்னலே, அலைபாயுதே, ரன் என பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்த மாதவன் ஒரு கட்டத்துல சினிமாவுல இருந்து ஓரம் கட்டப்பட்டார். கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் சினிமாவுல நடிக்காமல் இருந்த அவரை கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தின் மூலமா கம்ப கொடுக்க செய்து மீட்டு வந்தார் maniratnam. அடுத்தது விக்ரம். பீமா, கந்தசாமி படங்களின் தோல்விக்கு பின்னர் துவண்டு போயிருந்த விக்ரமின் மார்க்கெட்டை தன்னுடைய ராவணன் படத்தின் மூலமா மீட்டெடுத்து வந்தவர் maniratnam தான். இந்த படம் விக்ரமின் நடிப்புக்கு தீனி போட்டது. அதன் பின்னர் மீண்டும் தன்னுடைய மார்க்கெட்டை உயர்த்தினார் சியான். அடுத்தது அரவிந்த் சாமி. தன்னுடைய செல்ல பிள்ளையான அரவிந்த் சாமிய தமிழ் சினிமாவிற்கு அறிமுகப்படுத்தியதே maniratnam தான். ரஜினிகாந்தின் சூப்பர் ஹிட்டான தளபதி படத்துல தான் அரவிந்த் சாமி அறிமுகமானாரு. அதன் பின் மார்க்கெட் இல்லாத அவரை தன்னுடைய கடல் படத்தின் மூலமா கம்ப கொடுக்க செய்தார் maniratnam. அடுத்தது நம்ம சிம்புங்க. மிக கெட்ட பெயரை சம்பாதித்து வந்த சிம்புவை பல இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் ஒதுக்கிய பின்பும் இவர் தன்னுடைய chekka chevantha vaanam படத்துல நடிக்க செய்தார். அந்த படத்திற்கு பிறகு சிம்பு maniratnam படத்திலேயே நடித்து விட்டாரே என மற்ற இயக்குநர்களும் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. இப்படி பல நடிகர்களுக்கு கம்பேக் கொடுத்தது நம்மளோட லெஜண்ட் இயக்குனர் maniratnam.